முட்டைக்குள்ளேயே குஞ்சு இருப்பது மாதிரி உங்கள் கேள்விக்குள்ளேயே பதில் இருக்கிறது அதுதான் உண்மை குறைத்து கொடுக்கப்படுகிறது என்பது வருத்தத்துக்குரியது அது தீர்வு செய்யப்பட வேண்டும் என்பது எங்கள் எண்ணம்

ஆனால் இந்தியா முழுவதையும் அது அளாவி வெற்றி பெறவில்லையா ஏன் தமிழில் தலைப்பு வைத்தால் புரியாதா பூ என்று பெயர் வையுங்கள் எல்லா மொழிகளுக்கும் பொதுவான ஒலிதானே மான் என்று பெயர் வையுங்கள் எல்லா மொழிகளுக்கும் பொதுவான ஒலிதானே ஒளிதான் முக்கியமே தவிர பொருளை அவரவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்பது என் எண்ணம் தமிழில் பெயர் வைத்தால் வரி விலக்கு என்று தமிழ்நாட்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் சட்டம் செய்தார் அதை மறந்துவிடக் கூடாது தயவு செய்து தமிழில் பெயர் வையுங்கள் அது இந்தியா முழுவதையும் அளாவும்படி செய்யுங்கள் அப்போதுதான் தமிழ் பிற மாநிலங்களிலும் உச்சரிக்கப்படும் கடந்த காலங்களோடு ஒப்பிடுகிற பொழுது இன்றைய இளைஞர்கள் தொழில்நுட்பத்தின் மயக்கத்தில் இருப்பதாக எனக்கு தோன்றுகிறது இந்த தொழில்நுட்ப புயலுக்குள் உள்ளே சென்றவர்கள் வெளியே வர முடியாமல் துடிக்கிறார்கள் வாசிக்கிற பழக்கம் குறிப்பாக பத்திரிகை வாசிக்கிற வழக்கம் கவிதை வாசிக்கிற வழக்கம் அல்லது நாவல் வாசிக்கிற வழக்கம் பொது அறிவு குறித்து தெரிந்து கொள்கிற ஆர்வம் குறைந்து வருவதாக நமக்கு தோன்றுகிறது எந்த நவீன ஊடகம் இளைஞர்களை தடுக்கிறதோ அந்த நவீன ஊடகத்தின் வழியே இளைஞர்களின் வாசிப்பு திறனை வளர்க்க வேண்டும் அதற்கான திட்டங்களை அரசும் கல்வி நிறுவனங்களும் வகுக்க வேண்டும் இந்த காலகட்டத்தில் கூட சினிமாவில் தன்னுடைய கருத்தை சொல்றதுக்கான அந்த தடையாக இருக்கிறது பார்த்தீங்களா தணிக்கை குழு அதனால நிறைய விஷயங்களை தணிக்கை குழு வந்து பண்றாங்க சினிமாவில் அரசியல் தலையிட நிறைய இருக்குன்னு நினைக்கிறீங்க தணிக்கை குழு தணிக்கை குழு கலை கலாச்சாரம் விழுமியங்களை பார்க்க வேண்டுமே தவிர அரசியலை கலையில் பார்க்க கூடாது என்பது என்னுடைய எண்ணம் அரசியலை கடந்து சமூகத்தின் கலையாக திரைப்படம் கருதப்பட வேண்டும் திரைப்பட விதிகள் அவ்வப்போது தளர்த்தப்படுவதாகவும் மாற்றப்படுவதாகவும் சூழ்நிலைக்கு ஏற்ப புதிய புதிய விதிகள் வகுக்கப்படுவதாகவும் அறிகிறேன் அதை மாற்றி ஒரு விதி நிரந்தரமான விதி என்று வகுக்கப்பட்டால் எல்லா படங்களுக்கும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும் என்று நம்புகிறேன்

என்று தான் இருக்கிறது எனவே வடமொழி ஆண்டுகள் அறுவதை குறிக்கிறவர்கள் வடமொழியில் தமிழ் புத்தாண்டை கொண்டாட வேண்டும் என்பது என்ன நியாயம் பாவேந்தர் உட்பட மறைமலேடிகள் உட்பட புலவர்கள் உட்பட பச்சையப்பன் கல்லூரியில் ஒரு காலத்தில் கூடி தை திருநாள்தான் தமிழர் புத்தாண்டு என்று குறித்து கொடுத்ததைத்தான் முத்தமிழறியர் கலையர் சட்டமாக்கிறார் ஆனால் அது இன்னும் தமிழர்களின் வாழ்வோடு ஒன்றவில்லை என்ற வருத்தம் எனக்கு இருக்கிறது எனவே தமிழர்கள் அதை காலப்போக்கில் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அதே போல உங்களுடைய பாடல் வரிகள் பட படத்தோட தலைப்பாவே மாறி இருக்கு நீங்களும் அதை சொல்லியிருக்கீங்க ஆனா இப்ப வரக்கூடிய பாடல்கள்லாம் வரிகளே புரிய மாட்டேங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு ஆங்கிலத்துல இருக்கு மேக்சிமம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அதை எப்படி வரிகள் புரியவில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது என்று நண்பர் கேட்கிறார் அது குற்றச்சாட்டு என்று அவர் சொன்னதிலிருந்தே அது பிழையானது என்று தெரிய வருகிறது ஆங்கிலமும் கலந்திருக்கலாமே தவிர ஆங்கிலமே பாடலாக இருக்க வேண்டாம் என்பது எங்கள் கருத்து பராசக்தி விட்டேன் வெளிவந்த திரைப்படத்தை பார்த்து விட்டேன் அது நான் முன்பே பார்த்து நான் வியந்து மகிழ்ந்து உணர்ந்தது நடிகர் தலகம் என்ற ஒரு பாபரும் கலையனும் முத்தவிலர் யர் கலையர் என்ற வசனகர்த்தாவும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த கொடை என்று சொல்ல வேண்டும் ஐம்பத்து ரெண்டில் அது வெளிவந்தது ஐம்பத்தி மூனில் நான் பிறக்கிறேன் நான் வளர வளர பராசக்தி படித்து கேட்டு வளர்ந்திருக்கிறேன் அந்த பராசக்தியின் உணர்வு இன்னும் என் நெஞ்சில் அப்படியே இருக்கிறது இந்த பராசக்தியை படம் பார்க்காமல் அது கருத்து சொல்வது சரியாக இருக்காது மோந்து பார்க்காமல் மனம் சொல்லக்கூடாது ஐயா வணக்கம் மலேசியா மக்களோசை ஊடகத்திலிருந்து வரேன் அயலகத்தில் உள்ள தமிழர்களுக்கு தமிழ் குறித்து நீங்க வலியுறுத்தணும்னா ஒன்றை சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க தமிழ் பள்ளிக்கூடங்களை மலேசியாவில் இன்னும் அதிகப்படுத்துங்கள் தமிழ் பிள்ளைகளை மலேசிய பள்ளிக்கூடங்களில் அதிகமாக இணைத்து விடுங்கள் அதுதான் எதிர்கால தலைமுறையில் தமிழ் அங்கு நீழுவதற்கு வசதியாக இருக்கும் மொரிஷியஸ் போன்ற நாட்டில் தமிழ் லேசாக உச்சரிக்கப்படுகிறதே தவிர அவர்கள் தமிழர்களாக இருக்கிறார்களே தவிர தமிழ் பேசுகிற இடத்தில் இல்லை தமிழை வாசிக்கிற இடத்தில் இல்லை அப்படி ஒரு நிலை மலேசிய தமிழர்களுக்கு அடுத்த நூற்றாண்டில் நேர்ந்து விடக் கூடாது என்று இப்போதிருந்தே அங்கிருக்கும் தமிழ் தலைவர்களும் அரசும் அதை செய்து காட்ட வேண்டும் என்று நான் அவர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன் தமிழை கற்பதும் தமிழை பேசுவதும் தமிழை தான் ஒரு மொழியின் வளர்ச்சிக்கு கூடுதல் சக்தியாக இருக்க முடியும் என்பது என் எண்ணம் நன்றி எல்லாருக்கும் நன்றி ஒரு சின்ன வேண்டுகோள் உங்கள் அனைவருக்கும் சிற்றுண்டு வேண்டும் என்று கருதுவதாக எங்களுக்கு தோன்றுகிறது அதனால் சாகித்ய அகாடமியின் தன்னாட்சி என்ற உரிமை பறிக்கப்படுவதாக இந்தியாவின் எல்லா மொழிகளும் கருதுகின்றன இது படைப்பாளிகளுக்கு படைப்பாளிகளின் சுதந்திரத்துக்கு எதிரானது என்று அறிவுலகம் கருதுகிறது இலக்கியவாதிகள் கருதுகிறார்கள் இது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் எழுப்பும்படியும் கேள்வி எழுப்பும்படியும் நான் தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் ஆகிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தொலைபேசியில் நான் என் கவலையை எங்கள் கவலையை தெரிவித்திருக்கிறேன் நாடாளுமன்றம் கூடும்போது இது குறித்து வினா எழுப்பி இந்திய தேசிய மொழிகளின் உரிமைகளை மீட்டு தருமாறு நான் அவர்களிடம் கோரிக்கை வைத்திருக்கிறேன் அவர்களும் கறிவோடு இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் எனவே இந்த திருவள்ளுவர் திருநாள் தமிழுக்கு மட்டும் அதிகாரம் தராமல் இந்தியாவின் எல்லா மொழிகளுக்கும் அதிகாரம் தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறது வாழ்க திருவள்ளுவர் வெல்க திருக்குறள் வளர்க தமிழர்கள் நன்றி கார்கோ உங்கள் எல்லும் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை என்றும் உங்களுடன் மை இந்தியா